பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தங்க தலைவர் ராஜீவ் காந்திக்கு வீர வணக்கம். பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்.
கர்நாடகா மாநிலத்திலிருந்தும் கேரளா மாநிலத்திலிருந்தும் தொடர்ந்து ராஜீவ்காந்தி சுடர் தீபத்தை எடுத்து வருகிறார்கள். எல்லா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டில இந்த தீபத்தை எடுத்து நிறைவாக இன்று சென்னை வந்திருக்கிறார்கள். நாளை காலை திருப்பெரும்புதூரில் ராஜீவ்காந்தி நினைவகத்தில் இதை ஒப்படைக்கிறார்கள். தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் உலக நாடுகளெல்லாம் இந்தியாவை பார்த்து வியந்து இருந்த காலம் உண்டு. ஈராக் போரில அமெரிக்காவுக்கு பெட்ரோல் நிரப்புவதற்கு இடம் தரக்கூடாது, அணு ஆயுதத்தை ஒழிக்க வேண்டும், இந்த மண்ணில் போர் இருக்கக்கூடாது என்ற சமாதான புறாவாக பாடுபட்டவர். ஆனால் இன்று அமெரிக்கா நாங்கள் தான் போரை நிறுத்தினோம் என்று இந்தியாவை சிறுமைப்படுத்தி பேசுகிறது. அணிசேரா நாடுகளை கட்டி எழுப்பியவர் ஜவஹர்லால் நேரு. Non alignment movement. Pakistan போர் நடக்கும் பொழுது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தலை நிமிர்ந்து எங்கள் நாட்டையும் எங்கள் நெய்பர் நாடுகளையும் நாங்கள் பார்த்துக் கொள்வோம், அமெரிக்கா தலையிட வேண்டாம் என்று அறைகூவல் விட்டவர்.
இப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த அந்த மண்ணில் தலைவர் ராஜீவ்காந்தி அவருடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இன்றைக்கு விஞ்ஞான யுக புரட்சி இந்தியாவில் நடந்திருக்கிறது என்றால் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தில் சுப்பனும் குப்பனும் அடித்தட்டு மக்களும் பச்சை பேனாவில் கையொப்பமிடுகிறார்கள் என்றால் பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தை கொண்டு வந்த மாபெரும் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அவருடைய நினைவேந்தலில் இன்று கர்நாடகாவிலிருந்து இந்த ஜோதியை கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய தோழர்கள் ராஜு, துரை இவர்களை, சீவசம் இவர்களை பாராட்டி இந்த ஜோதியை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நாளை காலை திருப்பெரும்புதூரில் நிகழ்ச்சிகள் நடக்கின்றிருக்கின்றன. காலை 7 மணிக்கு இங்கே சத்தியமூர்த்தி பவனில் நினைவேந்தல், 8 மணிக்கு ராஜீவ்காந்தி சிலைக்கு சைதாப்பேட்டையில் மாலை அணிவித்தல், பூந்தமல்லி திருப்பெரும்புதூரில் மாலை அணிவித்து அணிவகுப்பாக சென்று நினைவேந்தல் கூட்டம் நடத்த இருக்கிறோம். Thank you.
கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்ச்சியில கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, congress சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் ஆகணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கிறதா அவர் பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் முடிவு பண்ணுறது எங்கள் அகில இந்திய congress கமிட்டி, அவங்க தான் முடிவு பண்ணாங்க. இது பாலிசி மேட்டர்.
இல்ல, அவர் வந்து ஒரு கருத்து, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்.
அவருடைய ஆசையை அவர் சொல்லியிருக்கார். தனிப்பட்ட கருத்து தான், கட்சியோட கருத்து இல்லை. கட்சி முடிவெடுக்கும்.
அதே மாதிரி டெல்லியில பேசின ப சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா கூட்டணி பலவீனமா இருக்குன்ற கருத்தை வச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் பார்த்ததுலேருந்து பலப்படுத்தணும், இன்னும் பலப்படுத்தணும். பாஜக காவல்துறை காவல் நிலையம் கீழே இருந்து மேலே வரைக்கும் கைப்பற்றி வச்சிருக்காங்கன்னு சொன்ன கருத்து வேற, அது வேற மாதிரி எடுத்துக்கொள்ளப்பட்டது. நான் அப்படி தான் பாசிட்டிவாக பார்க்குறேன். எங்கள் தலைவர்கள் யாரும் பாஜகவை உயர்த்தி பிடிக்கும் தலைவர்கள் கிடையாது. இந்த தேசத்தை அழிக்கும் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது பாஜக, ஒரு பாசிச ஆட்சி. அந்த பாசிச ஆட்சிக்கு ஆதரவாக யாரும் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. இதுதான் என்னுடைய பார்வை, என்னுடைய கருத்து.
அதே போல இப்ப அண்மையில் அந்த அமைக்கப்பட்ட அந்த குழுல கூட சசி தரூருடைய பெயரை வந்து நாங்க சொல்லவே இல்லை அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதெல்லாம் அகில இந்திய தலைமை சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்கும்.
அவருடைய பேரை நாங்க முன்மொழியவே இல்லை.
Thank you.
Sir, Aadhav Arjuna வந்து வக்ஃப் வாரிய சட்டத்தை தமிழக அரசு கேஸ் நடத்தணும், எடுத்து நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. அனைத்து கட்சிகளும் ஒன்றிணையணும்னு சொல்லியிருக்காரு.
அது ஏற்கனவே தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார். வக்ஃப் வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நம்முடைய 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கு அறைகோல் விட்டிருக்கிறார்கள். அவரும் தொடர்ந்து இதில் கவனத்தை செலுத்தி வருகிறார். சட்டப்பேரவையிலே பேசியிருக்கிறார்.
வழக்கு.
சார், இந்த கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து முதலமைச்சரிடம் முறையிடலை அப்படின்னு சொல்றாங்க.
வழக்கு சொல்றது யாருங்க?
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றாங்க.
அவருக்கு என்ன தெரியும் எங்களுடைய உறவு முறையெல்லாம்? நாங்களாம் இன்டாக்டா இந்தியா கூட்டணி வலிமையாக தமிழ்நாட்டில் இருக்குன்றது தான் புரிதல். அவருக்கு புரிதல் இல்லை. Thank you.